Let the world hear his word.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். சங்கீதம் நூற்று பத்தொன்பது முதல் வசனம். உலக பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர் பில்லி கிரஹாம் ஒருமுறை தன்னுடைய மனைவி ரூத் கிரஹாமை பற்றி கூறினார். என்னுடைய மனைவி வேத வசனங்களை கற்றுக்கொள்வதில் தலை சிறந்த மாணவி. வேதாகமம்தான் என் மனைவியை வழிநடத்தியது. நான் பார்த்த வேதாகமத்தின்படி வாழ்ந்த நபர் என் மனைவிதான் என்றார். என் ஊழியத்திலும் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என் மனைவி என்றும் அவர் கூறினார். ரூத் பில்லி கிரஹாம் மற்றவர்களை மிக அதிகமாக உற்சாகப்படுத்துபவர் என்று அவருடைய நீண்ட கால தோழி கிளென் வில்காக்ஸ் கூறினார். தன்னுடைய கல்லூரி நாட்களில் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி ரூத் கிரஹாமே பகிர்ந்துள்ளார். அவர் இல்லினாய்ஸில் உள்ள வீட்டன் கல்லூரியில் படித்தபோது அவருக்கு கிம்பர்லி லாங் என்ற ஒரு அரை தோழி இருந்தார். அவர்கள் இருவரும் காலை கல்லூரிக்கு நடந்து செல்லும் போது his long kindness என்ற பாடலை பாடிக்கொண்டே செல்வது வழக்கம். மாலை நேரத்தில் அவர்கள் தங்கள் அறைக்கு திரும்பும்போது கிரேட்டஸ்ட் தை ஃபெய்த்ஃபுல்னஸ் என்ற பாடலை பாடிக்கொண்டே செல்வார்களாம். இப்படிப்பட்ட பாடலை காலையும் மாலையும் பாட வேண்டும் என்ற விருப்பம் தொண்ணூத்தி இரண்டாவது சங்கீதத்தின் மூன்றாவது வசனத்தை படித்தபோது அவர்களுக்கு உதித்தது. அந்த வசனம், காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று கூறுகிறது. ஆகவேதான் ரூத் தன்னுடைய கல்லூரி பிராயத்தில் காலையில் கர்த்தருடைய கிருபையை பற்றிய பாடலையும் மாலையிலே தேவனுடைய உண்மையை குறித்த பாடலையும் பாடினார். ஆம் பிரியமானவர்களே, வாலிப வயதில் தேவனுடைய வசனங்களுக்கு தன்னை அர்ப்பணித்ததால் தான் ரூத்தின் எதிர்கால வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருந்தது. உலகத்தின் தலை சிறந்த சுவிசேஷகராய் விளங்கிய பில்லி கிரஹாமை திருமணம் செய்யும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. பிரியமானவர்களே, வாலிப வயதிலேயே தேவனுடைய வார்த்தைகள் நம்மை ஆளுகை செய்ய நம்மை அர்ப்பணித்தால் நம்முடைய எதிர்காலத்தை தேவன் சிறப்பானதாக மாற்றுவார். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதிருந்த வாலிபன் யோசுவாவிடம் தேவன், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் என்றார். யோசுவா தேவன் தனக்கு கற்பித்தபடியே நடந்ததால் அவர் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒருவரும் அவருக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியவில்லை. மாபெரும் தலைவனாக யோசுவா விளங்கினார். ஆம் பிரியமானவர்களே, வேத வசனங்கள் நம் வாழ்க்கையை நடத்தினால் நாமும் மிகுந்த ஆசீர்வாதமாக வாழ முடியும். ஆகவே இனி வேதத்தை வாசிப்பதோடு நிறுத்திவிடாமல் அதை கடைபிடிப்போம். நாமும் ஆசீர்வதிக்கப்படலாமே. God bless you. Have a blessed day.